ஐயா அவர்களுக்கு தமிழ் உணர்வு வெல்க தமிழ் வெல்க தமிழ் என்பது போல மிக சிறப்பாக இருந்தது ஐயா. மகிழ்ச்சி. அடுத்ததாக நம்முடைய நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் ஐயா அறிவுடை நம்பி ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கின்றோம். வாருங்கள் ஐயா. ஐயா வந்து சிபி அப்படின்ற ஒரு திரைப்பட குறும்பட இதை நடத்திக்கிட்டு இருக்காங்க. நம்முடைய மாணவர்கள்லாம் வந்திருக்கீங்க, ஐயாவை பயன்படுத்திக்கலாம். நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு ஐயா. அவருடைய நிகழ்ச்சிக்கு அழைப்பு கொடுத்திருந்தாரு. நம்முடைய கவியரசர் பே பேரவையுடைய நிகழ்ச்சியினால என்னால் கலந்து கொள்ள முடியலை, ஏன்னா காரைக்குடியில நடந்தது. அதற்காக ஐயா அவர்களுக்கு நான் இந்த சமயத்தில் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். வாருங்கள் ஐயா, உங்களுடைய வாழ்த்துறைக்காக.
அன்னை தமிழ் மொழிக்கு அணிமணிகள் சூட்டிவிட்டு தன்னை தமிழுக்கே தந்து வைத்த கம்பனவன் சாகா வரம் படைத்த தமிழரசன் கம்பனுக்கு சா கணேசன் எழுப்பிய கம்பன் மணிமண்டபத்திலே வீட்டில் உலகிலேயே பேசும் மொழிக்கென கோவில் அமைந்து வழிபாடு நடத்துகிற காரைக்குடியிலிருந்து கவியரசர் கண்ணதாசன் வாழ்ந்து வளர்ந்த ஊர் காரைக்குடி. அந்த காரைக்குடியிலிருந்து இந்த விழாவிலே நான் கலந்து கொள்வதிலே
தமிழ் திரு தமிழ் செம்மல் ஐயா சேமு கலிஃபா சாஹிப் அவர்கள் நாகூர் தர்கா பரம்பரை அறங்காவலர் ஐயாவுடைய வேண்டுகோளுக்கிணங்க இங்கு வந்திருக்கின்றார். அவரை அன்போடு மேடை அழைக்கின்றோம். அனைவரும் கைத்தட்டி ஆரவாரம் செய்யலாம். நன்றி ஐயா. வாருங்கள்.
கவியரசருக்கு விழா எடுக்கும் இளவரசு எனது இளவல் இஸ்மாயில் ஐயா அவர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கின்ற ஆற்றலாளர்கள், அறிவுஜீவிகள் உங்கள் அனைவருக்கும் இந்த இனிய காலை பொழுதிலே வணக்கத்தை தெரிவித்து, முக்கடல் சங்கமிக்கின்ற இடத்திலே வள்ளுவனுக்கு சிலை அமைத்து சங்கம் வளர்த்த மதுரையிலே இந்த தமிழ் மையத்தை அமைத்து மிகச் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற தமிழக அரசும் அதில் பங்கேற்றிருக்கிற அனைத்து தமிழ் ஆர்வலர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்து எனது உரையை தொடங்குகிறேன். கூட்டி கழித்து குறையா பொருள் வளர்க்கும் நாட்டுக்கோட்டை மரபில் பிறந்து தன் பாட்டு திறத்தாலே பாராண்ட மன்னவன். கூட்டு வண்டி போகாத குக்கிராமத்திற்கும் தன் பாட்டு வண்டியை ஓட்டிச் சென்று தமிழ் வளர்த்த தென்னவன்.
அவன் தொடாத இலக்கியம் இல்லை. கதாசிரியராக, பாடலாசிரியராக, இயக்குனராக, வசனகர்த்தாவாக, திரைப்பட தயாரிப்பாளராக, பத்திரிகை ஆசிரியராக பன்முகம் கொண்ட இந்த கண்ணதாசனுக்கு நாம் எத்தனை முறை விழா எடுத்தாலும் அது அவருக்கு நாம் செய்யும் கைமாறாக இருக்காது. அதுவும் சங்கம் வளர்த்த மதுரையிலே இந்த விழா எடுத்திருக்கிறோம். விரைவிலே கண்ணதாசன் பிறந்த ஊராகிய சிறுகூடல்பட்டி காரைக்குடியிலே எங்களது தமிழ்தாய் கலைக்கூடத்தின் சார்பிலே விழா எடுக்க இருக்கிறோம் என்கின்ற மகிழ்ச்சியான செய்தியை சொல்லி, நீங்கள் அனைவரும் அந்த விழாவிற்கு வருகை தந்து கண்ணதாசன் பிறந்த ஊரையும் அதற்கு பக்கத்திலே பாரி வாழ்ந்த அந்த ஊரையும் பிரான்மலையையும் பார்த்து, இன்னும் சொல்ல போனால் கவிச்சக்கரவர்த்தி கம்பன் அடக்கமாக இருக்கிற அவருடைய நினைவாலயம் இருப்பது எங்கள் மாவட்டத்தில் தான். அதையும் பா கண்டுகளித்து நம் பெரும் மிகப்பெரிய ஒரு தமிழ் விழாவை கண்ணதாசனுக்காக எடுப்போம் என்கின்ற மகிழ்ச்சியான செய்தியை சொல்லி, இந்த விழாவிலே மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து ஒரு இரண்டு மாத காலமாக இதற்காக முழு வீச்சிலே செயல்பட்டு மிக சிறப்பாக செயல்பட்டிருக்கின்ற உங்கள் அத்துணை உள்ளங்களையும் வாழ்த்தி இந்த நிகழ்விலே நானும் கலந்து கொள்வதிலே பெருமையும் பெருமையும் கொள்ளுகிறேன். கண்ணதாசன் மிகப்பெரிய ஒரு இலக்கியவாதி, மிகப்பெரிய வசனகர்த்தா. இன்னும் சொல்லப்போனால் நான் முனைவர் பட்டம் பெற்றதே கண்ணதாசனுடைய தமிழ் பண்பாட்டின் நோக்கில் கண்ணதாசன் புதினங்கள் என்கின்ற தலைப்பிலே நான் பெற்றேன் என்கின்ற மகிழ்ச்சியோடு உங்களிடம் மீண்டும் வருவேன் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.